வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது மாங்காவை வச்சு ஒரு குல்பி ஐஸ் மாதிரி செய்ய போகிறோம். குல்பி ஐஸு வீட்டில் குட்டீஸ்லாம் வீட்டில் லீவில் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஐஸ்க்கு வந்து செஞ்சு கொடுக்கலாம். நம்ம செஞ்சு அசத்தலாம். வாங்க, இப்போ இதுக்கு நான் இந்த மாதிரி ரெண்டு விதமாக மாங்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு தோல் சீவிட்டு நான் வந்து துருவி எடுத்துன்னு வந்துடுறேன். பாருங்கள், இந்த ரெண்டு மாங்காவை நான் துருவி எடுத்துன்னு வந்துட்டேன். இதை வந்து நம்ம மிக்சியில் சேர்த்து அரைக்க போகிறோம். பாருங்கள், மாங்காவை நான் வந்து துருவில் அரைச்சிக்கிட்டேன். இதில் ஒரு ஃப்ளேவருக்காக கொஞ்சம் புதினா போடுறேன். கொஞ்சம் இந்த கப்பில் ஒரு கப்பு அளவு மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பில் முக்கால் கப்பு போடுறேன் சர்க்கரை. உங்களுக்கு இனிப்பு அதிகம் வேணும்னா ஒரு கப்பு போட்டுக்கலாம். ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். இதில் நான் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் முதல்ல ஒரு கப்பு அளவுக்கு ஊற்றிக்கிறேன். நீங்கள் மிக்சி அளவுக்கு தகுந்த மாதிரி குறைச்சி ஊற்றிக்கோங்க. நான் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், மிக்சியில் நான் ஒரு கப்பு தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் ஒரு அரை மூடி லெமன் புழிஞ்சு விட்றேன். மாங்காய் வந்து ரொம்ப புளிப்பு இருக்காது, அதனால் நான் ஒரு அரை மூடி விடுறேன். நீங்கள் மாங்காய் புளிப்பாக இருந்ததுன்னா ஃபுல்லாக கூட ஒரு பழம் கூட முழுசாக எடுத்துக்கலாம். இப்போது இதில் வந்து நான் க்ரீன் கலரு ஃபுட் கலர் சேர்க்குறேன். ஏன்னா ஐஸுக்கு வந்து கொஞ்சம் மாங்காய் ஐஸுன்றதுனால க்ரீன் கலரில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால அது மாதிரி கொடுக்குறேன். இப்போது இதை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். க்ரீன் கலரில் வரும்போது மேங்கோ ஐஸு க்ரீனாக இருக்கும். அப்போ குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை நான் வந்து இதில் சேர்த்து ஒரு வடிகட்டி வச்சு இதில் நான் வடிகட்டிக்கிறேன். துருவி அரைச்சதுனால இதில் வந்து மேங்காய் பீஸ்லாம் எதுவும் இல்லாமல் இருக்கும். நம்ம இப்போ இதில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறோம். இப்போ இது 2 கப்பு, மொத்தம் 3 கப்பு தண்ணி வேணும் நம்மளுக்கு. இப்போ 3 கப்பு தண்ணி ஊற்றிடுறேன். 3 கப்பு தண்ணியை நம்ம இதில் சேர்க்கணும். இதிலேருந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். மாங்காய் வந்து சக்கை வேண்டாம் நம்மளுக்கு. பாருங்கள், இந்த மாங்காய் ஜூஸ் மட்டும் போதும் நம்மளுக்கு. இதை வடிகட்டி எடுத்துக்கிட்டு பார்க்கலாம். இதை நல்லா கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி விட்டுக்கலாம் நம்ம. நீங்கள் கண் மெலிசாக இருக்கிற கண் இருக்கிற ஜல்லடை மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு மாங்காய் துண்டுகள் எதுவுமே அந்த தண்ணி வாட்டரில் வராமல் இருக்கணும். இந்த மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளுடைய ஐஸ்கிரீம் ஐஸ் குல்பி ஐஸ் செய்யறதுக்கு நம்ம வந்து தயார் பண்ணிட்டோம். மேங்காய் இது பண்ணிட்டோம் கரைசல். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு குல்பி ஐஸ் மோல்டிங் வந்து இப்போ நிறைய டிசைன் டிசைனாக பிளாஸ்டிக்கில் நிறைய வந்துருச்சு. இப்போ இது வந்து என்கிட்ட இதுதான் இருக்குது. அதனால் நான் இதில் ஊற்றிட்டு இதை வந்து மூடி வச்சுட்டா நம்மளுக்கு அது ஃப்ரீசர் ஆகிட்டோடனே நம்மளுக்கு அதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் இதில் ஊற்றுறேன்.
ஊற்றிட்டு இதில் வச்சு நம்ம மூடிடலாம். டைட் பண்ணி மூடிடலாம். மூடி வச்சிடலாம். மீதி வந்து நான் இந்த மாதிரி மோல்டு இல்லாதவங்க இந்த மாதிரி கிளாஸில் வீட்டில் நம்மளுக்கு டம்ளர் இருந்ததுன்னா டம்ளரில் ஊற்றி வச்சுக்கலாம். இதேமாதிரி எல்லா டம்ளர்லேயும் ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு சில்வர் ஃபாயில் பேப்பர் போட்டு கவர் போட்டு மூடிக்கலாம். இதை நல்லா டைட் பண்ணி திருவிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃபாயில் பேப்பர், சில்வர் பேப்பர் போட்டு நல்லா இப்படி டைட்டாக ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி போட்டிருக்கிறேன். இதே மாதிரி எல்லாத்துலேயும் போட்டுடுறேன். பாருங்கள், இதில் நான் சில்வர் ஃபாயில் பேப்பர் போட்டு வச்சுட்டேன். இப்போ நம்ம இதில் லைட்டாக ஹோல்ஸ் போட்டுக்கலாம். ஏன்னா ஸ்டிக்கு வந்து சொருவுறதுக்காக. லைட்டாக ஹோல்ஸ் போட்டுட்டு இந்த ஸ்டிக்கு வந்து நம்ம அதில் சொருவுறதுக்காக தான் இதை போடுறோம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அதில் டைட்டாக பிடிச்சிக்கிட்டு நிற்கும். அதனால தான் இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுட்டு இந்த மாதிரி பட்டை ஸ்டிக்கு ஐஸ்க்கு, குச்சி ஐஸு, குல்பி ஐஸுக்காக இது மாதிரி நம்ம வாங்கி வச்சுக்கிட்டால் நம்ம வெளியில் வாங்கி தராமல் குட்டீஸ்க்கெலாம் நம்ம வீட்டிலையே செய்து கொடுக்கலாம் ஈஸியாக. இப்போ இதை நான் வந்து ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். ஒரு 8 மணி நேரம் கழித்து தான் பார்க்க போகிறோம். அது வரைக்கும் இது ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். இதே மாதிரி மோல்டு எதனா இருந்ததுனாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். இல்லைன்னா டம்ளரில் இந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கலாம். ஒரு 8 மணி நேரம் கழித்து பார்க்கலாம்.
எடுத்தாச்சு.
பண்ணிட்டியா? இப்போ பாருங்கள், இப்போ ஃப்ரீசர்லேருந்து நான் எடுத்துட்டேன். இப்போ இந்த பேப்பரை எடுத்துடலாம். இப்போ ஒரு கிளாஸில் லேசாக ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கிட்டு நம்ம இப்படி திருவுனா இங்கே பாருங்கள், நம்மளுடைய மேங்கோ ஐஸு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாமே எடுத்துக்கலாம். பசங்களுக்கு ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம என்ன ஃப்ரூட்ஸோ அந்த ஃப்ரூட்ஸோ காயோ அதை வச்சே நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், மேங்கோ ஐஸு இதேமாரி எல்லாமே எடுத்துடலாம். பாருங்கள், வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக நம்ம ஐஸ் செஞ்சாச்சு. இதே மாதிரி இதே அளவோடு நீங்கள் 2 மாங்காய் இருந்துச்சுன்னா அதோட புளிப்புக்கு தகுந்த மாதிரி மேங்கோ ஐஸ் செஞ்சு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.